வணக்கம் சார், என்னுடைய பேர் ஏழுமலை ஏஓ. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நெல் வயலில் வரப்பு ஓரத்தில் வந்து துவரை போட்டிருக்காங்க. இது நம்ம வந்து ஆண்டிப்பாளையத்தில் வையாபுரி அப்படிங்கிறவுடைய வயல் நம்ம சொல்லி போட்டிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இப்போ எல்லாம் பூக்கிற தருவாயில் காயும் பிஞ்சும் வந்துருச்சு. கிட்ட வாங்க, இது பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள், காய்கள் இருக்குது. இது பாருங்கள், இதுதான் துவரை. அப்படியே தண்ணி இது பாருங்கள், துவரை பாருங்கள். நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான துவரையும் கிடச்சிரும். ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு வந்து பூச்சி வராது. ஆனை கொம்மணிக்கு, புகையா, தத்து பூச்சி, முக்கியமாக இலசுருட்டு புழு இதெல்லாம் வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கலர் பூ வந்து நன்மை செய்யும் பூச்சிகள் அதிகமாகிடும். நன்மை செய்யும் பூச்சிகள் அதிகமாகிட்டாலே தீமை செய்கிற பூச்சி குறைஞ்சிடும். இதுதான் கான்செப்ட்டுங்க. நன்மை செய்கிற பூச்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறிவண்டு, ஊசி தட்டா, குளவி, முக்கியமாக தேனீக்கெல்லாம் நிறையா வரும். அப்படி வரும்போது வந்து நெல் வயலுக்கு எந்த விதமான பூச்சிகளும் வராமல் பார்த்துக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான கிட்ட வாங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான துவரை கிடைக்கும். வாய்ப்பு உள்ளவங்க அத்தனை பேர் வந்து இதை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி வரப்பு ஓரத்தில் வந்து ஏதாவது ஒரு பயிர் பண்ணுங்க. நெல் வயலில் போகும்போது ஒரு பயிர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அண்ணா வாங்கண்ணா, வாங்கண்ணா. வணக்கம் சார், என்னோட பேர் ஏழுமலை, அண்ணன் பேர் வந்து வையபுர அண்ணன், ஆண்டிப்பாளையம்.
வையாபுரி.
இப்போ ஆண்டிப்பாளையத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலில் வந்து வரப்பு ஓரத்தில் துவரை போட்டிருக்கோம். துவரை பார்த்தீங்கன்னா LRG 52ன்னு சொல்லிட்டு துவரை. இங்கே வாங்கண்ணா, கிட்ட வாங்க. உங்களோட அனுபவத்தை சொல்லணும்.
துவரை இது ரெண்டு பக்கத்தில் சைட்லேயும் துவரை போட்டோம். துவரை நல்லா பூத்து இருக்குது, நல்லா காய்ச்சி இருக்குது. வீட்டுக்கு தேவையான துவரை சார் தான் துவரை விதை துவரை கொடுத்தாங்க. நல்லா இருக்குது. வீடியோலையும் பார்க்கலாம். துவரை காய்ச்சிருக்கு. எல்லா விவசாயியும் இது மாதிரி செஞ்சோம்னா நம்ம தேவைக்கு துவரை போதுமானதாக ஆகிடும். நன்றி.
நன்றி.